இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். சங்கீதம் 116:1 நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தர் என் சத்தத்தையும் என் விண்ணப்பத்தையும் கேட்டதினால் நான் உயிரோடு இருக்கும் அளவும் அவரை தொழுது கொள்ளுவேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். சங்கீதக்காரன் தன்னுடைய வாழ்க்கையிலே என் ஜீவன் உள்ள அளவும் நான் ஆண்டவரையே தொழுது கொள்வேன் என்று சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், மரண கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது, பாதாள இடுக்கண்கள் என்னை பிடித்தது, இக்கட்டையும் சஞ்சலத்தையும் அடைந்தேன். கர்த்தாவே, என் ஆத்துமாவை விடுவியும் என்று கெஞ்சினேன். நான் மெலிந்து போனேன், அவர் என்னை ரட்சித்தார். நான் கர்த்தருக்கு முன்பாக ஜீவனுள்ளோர் தேசத்திலே நடப்பேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். சங்கீதக்காரருடைய வாழ்க்கையிலே அவர் மரண பள்ளத்தாக்கிலே நடந்து கொண்டிருந்தார். ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறார், மரண கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது, பாதாள இடுக்கண்கள் என்னை பிடித்தது, நான் ஒருவேளை இந்த உலகத்தை விட்டு போய்விடுவேனோ என்று சொல்லி எனக்குண்டான பலவீனத்திலே நான் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டேன். வாழ்க்கை சஞ்சலம் நிறைந்ததாக காணப்பட்டது. ஆண்டவரே, என்னை விடுவியும், என் ஆத்துமாவை விடுவியும் என்று கெஞ்சினேன். நான் எனக்குண்டான பலவீனத்தின் நிமித்தமாய் மிகவும் மெலிந்து போனேன். அவர் என்னை ரட்சித்தார் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, வியாதியின் அகோரத்தினாலே நீ பலவீனப்பட்டு கொண்டிருக்கலாம், அல்லது நாட்களை நீ எண்ணிக்கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். கேன்சர் வியாதியினாலே நீ மிகவும் வேதனையோடு கூட இருக்கிற ஒரு நபராக காணப்படலாம். எப்பொழுது ஆண்டவர் என்னை விடுவிப்பார், எப்பொழுது இயேசு கிறிஸ்து எனக்கு அற்புதம் செய்வார் என்று சொல்லி கண்ணீரோடு காத்திருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். ஆனால் ஆண்டவரை நோக்கி நாம் கெஞ்சி பிரார்த்திக்கின்ற பொழுது ஆண்டவர் மிகப்பெரிய அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரையே சார்ந்து கொண்டபடியினாலே அவர் என்னை ரட்சித்தார்.
நான் கர்த்தருக்கு முன்பதாக ஜீவனுள்ளோர் தேசத்திலே நடப்பேன் என்று சொல்லுகிற வார்த்தையை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இயேசு கிறிஸ்து உன்னுடைய நிலைமையை நன்றாய் அறிந்திருக்கிறார். உன்னுடைய பலவீனங்களை அறிந்திருக்கிறார். உனக்குண்டான நெருக்கங்களை அறிந்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஒருவேளை உபத்திரவத்தின் நிமித்தமாய் நீ மிகவும் வேதனைப்படுகின்ற அந்த காரியத்தை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். ஒரு விசை மோசே ஆண்டவரை நோக்கி கெஞ்சி பிரார்த்தித்த பொழுது, ஆண்டவரே இவளை குணமாக்கும் என்று கெஞ்சின பொழுது ஆண்டவர் மோசேயின் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டார். யாக்கோபு கர்த்தருடைய சமூகத்திலே கெஞ்சி பிரார்த்தனை செய்த பொழுது யாக்கோபின் கண்ணீரை, யாக்கோபின் பயத்தை ஆண்டவர் நீக்கி போட்டு இரண்டு பரிவாரங்களால் அவனை ஆசீர்வதித்தார். அதோடு கூட அவனுடைய சகோதரனோடு கூட ஒப்புரவாகும்படியான ஒரு மாபெரும் கிருபையை கர்த்தர் கொடுத்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சத்தத்தையும் உன் விண்ணப்பத்தையும் கேட்க போதுமானவராக இருக்கிறார். உன்னை குறித்து, உன்னுடைய பலவீனங்களை குறித்து, உன்னுடைய வியாதியை குறித்து நீ கர்த்தரோடு கூட பேசுகின்ற பொழுது அவர் உனக்கு விடுதலை உண்டு பண்ணுகிறார். அவர் உன்னை ரட்சிக்கிறார். அவர் உனக்கு மறுவாழ்வு, புது வாழ்வு கொடுக்கிறார். அவரையே நோக்கி பார்க்கின்ற பொழுது நீங்கள் விசுவாசத்தோடு கூட சொல்லக்கூடும், ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருக்கு முன்பாக நடப்பேன் என்று சொல்லி விசுவாச அறிக்கை செய்ய முடியும். ஜீவனுள்ளோர் தேசம் என்று சொல்லுகின்ற பொழுது பூமிக்குரிய வாழ்க்கை முடிந்து ஆண்டவருடைய இரண்டாம் வருகையிலே அவரோடு கூட இருக்கிற ஒரு பெரிய அனுபவத்தை, கர்த்தருக்கு முன்பதாக ஓயாமல் பாடிக்கொண்டிருக்கிற ஒரு மிக சிறந்த அனுபவத்தை ஆண்டவர் இம்மையிலும் மறுமையிலும் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். எனவே உங்கள் பலவீனங்களை குறித்து நீங்கள் பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். மரண கட்டுகள் தெறித்து போகும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நீங்கள் கெஞ்சி பிரார்த்திக்கின்ற பொழுது அவர் உங்களை ரட்சிக்கிறார். அவர் உங்களுக்குள்ளே ஒரு புதிய காரியத்தை செய்கிறார். உங்களுக்குள்ளே ஒரு புது பலத்தை உண்டு பண்ணுகிறார். பலவீனங்கள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு நீங்கள் சுகமடையும்படியான ஒரு பெரிய கிருபையை கொடுக்கிறார். ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு கிருபையை உங்கள் மீது பலமாய் வைப்பாராக. நீங்களை அவரே நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் உங்களோடு கூட வந்து உங்களை நன்றாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.